பைபிளை நம்ம இவ்வளவு நாள் படிச்சுட்டு இருக்கோமே, ஆனா இந்த பைபிளை தமிழில் மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னு என்றைக்காவது நீங்க யோசித்திருக்கீங்களா? ஒருவேளை யோசிக்கலன்னா பரவாயில்லைங்க, கவலைப்படாதீங்க. நான் இன்னைக்கு அந்த நபரை பற்றி உங்களுக்கு சொல்ல போகிறேன். பைபிளை தமிழில் மொழிபெயர்த்தவருடைய பெயர் வந்து சீகன் பால்க். சீகன் பால்க் ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு ஜூலை பத்தாம் தேதி ஜெர்மனியில் ஒரு ஏழை கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்தார். வெளிநாட்டிற்கு சென்று மிஷனரியாக பணிபுரிய வேண்டும் என்பதுதான் அவருடைய நோக்கமாக இருந்தது. அந்த காலகட்டத்தில் டென்மார்க் மன்னர் நான்காம் பிரெட்ரிக் டச் கிழக்கிந்திய காலனி இருக்கும் பகுதிக்கு டென்மார்க்கிலிருந்து மிஷனரிகளை அனுப்ப வேண்டும் என்று டென்மார்க் திருச்சபைக்கு விண்ணப்பம் கொடுத்தான். ஆனால் டென்மார்க் திருச்சபை அவனுடைய விண்ணப்பத்தை நிராகரித்தது. அதன் காரணமாக மிஷனரிகளை தேர்வு செய்யும் அந்த வேலையை ஜெர்மனில் அந்த ராஜா செய்தான். அப்பொழுது சீகன் பால்கும் அவருடைய நண்பர் ஹென்ரிச் ப்ளூச்சோவும் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். அவர்கள் இருவரும் மிஷனரியாக இந்தியாவில் உள்ள தமிழ்நாட்டில் உள்ள தரங்கம்பாடி என்ற பகுதிக்கு கடல் வழியாக வந்து சேர்ந்தார்கள். அவர்கள் ஜூலை ஒன்பதாம் தேதி ஆயிரத்தி எழுநூத்தி ஆறாம் ஆண்டு நாகப்பட்டினத்தில் உள்ள தரங்கம்பாடி பகுதிக்கு வந்து இறங்கினார்கள். தமிழ்நாட்டில் தமிழ் தெரியாமல் ஊழியம் செய்ய முடியுமா? நிச்சயமாக முடியாது. ஆகவே சீகன் பால் தினமும் ஒன்பது மணி நேரம் தமிழை கற்பதற்காக செலவழித்தார். நூற்றி பத்தொன்பது தமிழ் புத்தகங்களை படித்தார். தினந்தோறும் அருகிலுள்ள கடற்கரைக்கு சென்று தமிழ் எழுத்துக்களை எழுதி பழகினார். அவர் தமிழை நன்றாக கற்றவுடன் பைபிளில் உள்ள புதிய ஏற்பாடு பகுதியை மொழிபெயர்க்க துவங்கினார். அவர் இந்த வேலையை துவங்கும் போதே இங்கிலாந்திலிருந்து அச்சு இயந்திரம் வருவதற்கான ஏற்பாடுகளை செய்தார். இப்படியாக ஆயிரத்தி எழுநூத்தி பதினைந்தாம் ஆண்டில் புதிய ஏற்பாட்டின் பகுதி முழுவதுமாக தமிழில் அச்சிடப்பட்டு வெளியிடப்பட்டது. அடுத்ததாக மீண்டும் அவர் பழைய ஏற்பாட்டு பகுதியை மொழிபெயர்க்க துவங்கினார். ஆதியாகமம் முதல் ரூத் புத்தகம் வரை மொழிபெயர்த்தார். பின்னர் அவர் ஐரோப்பாவிற்கு பயணம் செய்தார். அந்த பயணத்தின் போது அவர் கர்த்தருக்குள் நித்திரையடைந்தார். ஆயிரத்தி எழுநூத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி தான் சீகன் பால் வாழ்ந்த கடைசி நாள். அவர் மரிக்கும் போது அவருக்கு வயது எழுபதோ எண்பதோ இல்லைங்க, முப்பத்தாறு வயதுதான். அவர் செய்த தியாகத்தின் காரணமாக தான் இன்று தமிழில் வேதாகமம் நம் கையில் உள்ளது. அவர் என்னங்க அப்படி தியாகம் செய்தாரு அப்படின்னு நினைக்கிறீங்களா? அவர் ஜெர்மன் நாட்டில் பிறந்தார். இங்கு வந்தபோது அவருக்கு இந்த சூரியனுடைய வெப்பம் தாங்கவே முடியலங்க. அவருடைய உடல் முழுவதும் சிவப்பு கம்பளம் போல் மாறியது. அதையும் பொருட்படுத்தாமல் அவர் இந்தியாவில் வசித்து ஊழியம் செய்தார். அதன் பின்பு அவர் செய்யும் ஊழியத்தின் காரணமாக வியாபாரம் பாதிக்கிறது என்று பொறாமை கொண்டு அவரை நான்கு மாதம் சிறையில் அடைத்தார்கள். இதையெல்லாம் பொருட்படுத்தாமல் அவர் வேதாகமத்தை மொழிபெயர்த்தார். ரூத்துக்கு அப்புறம் உள்ள புத்தகங்களை ஜெர்மன் நாட்டை சேர்ந்த பெஞ்சமின் சூல்ஸ் மொழிபெயர்த்து முடித்தார். பின்பு ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு பைபிள் முழுவதுமாக தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டு அச்சிடப்பட்டு வெளியிடப்பட்டது என்பதாக நம்ம பார்க்கிறோம். இதுல சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியாவுக்கு முதன் முதலில் அச்சு இயந்திரம் எங்க வந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா தரங்கம்பாடிக்கு தாங்க வந்துச்சு. அதுல அச்சிடப்பட்ட முதல் புத்தகம் தமிழ் வேதாகமம் தாங்க. எவ்வளவு பெரிய ஸ்லாக்கியம் நமக்கு கிடைச்சிருக்குது. நம்ம இந்த பைபிளை வாசிக்கிறோமா, நேசிக்கிறோமா? சிந்தித்து பாருங்க. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.